சென்னை நுங்கம்பாக்கம் குமாரப்பா தெருவை சேர்ந்தவர்தான் 42 வயதாகும் சுரேஷ் பாபு. இவர் அண்ணா நகரில் உள்ள ஒரு தனியார் ஹோட்டலில் மேனேஜராக வேலை செய்து வருகிறார். இவர் கடந்த 8ஆம் தேதி காலை 11 மணிக்கு திருமணமான ஐஸ்வர்யா என்ற பெண்ணுடன் தி நகரில் உள்ள ஒரு லாட்ஜில் அறையெடுத்து தங்கியிருக்கிறார். அவர்கள் இருவரும் அங்கு பலமுறை உல்லாசமாக இருந்து உள்ளனர். இதையடுத்து அன்றிரவு 7:30 மணியளவில் ஐஸ்வர்யா மட்டும் தனியாக அங்கிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார். இதனிடையே நேரம் முடிந்து விட்டதால் மறுநாள் 9ஆம் தேதி லாட்ஜ் ஊழியர்கள் அறையை காலி செய்ய சொல்வதற்காக சுரேஷ் பாபு தங்கியிருந்த அறை கதவை தட்டியிருக்கிறார்கள். வெகு நேரமாக திறக்காததால் விடுதியிலுள்ள மற்றொரு சாவியின் மூலமாக அறையை திறந்து பார்த்துள்ளனர். அப்போது சுரேஷ் பாபு அறையில் உள்ள கட்டிலின் மேல் ஆடைகள் எதுவும் இல்லாமல் நிர்வாண நிலையில் பிணமாக கிடந்திருக்கிறார். இந்த சம்பவம் குறித்து உடனடியாக பாண்டி பஜார் போலீசாருக்கு லாட்ஜ் ஊழியர்கள் தகவல் கொடுத்துள்ளனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த பாண்டி பஜார் போலீசார் உயிரிழந்த சுரேஷ் பாபுவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக KK நகர் ESI மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள். சுரேஷ் பாபுவுடன் ஹோட்டலில் தங்கியிருந்த ஐஸ்வர்யா என்ற பெண்ணை பிடித்து போலீசார் விசாரித்தனர். விசாரணையில் ஐஸ்வர்யா கூறுகையில், குடும்ப வறுமை காரணமாக கடந்த 20 நாட்களுக்கு முன்பு சுரேஷ் பாபு வேலை செய்யும் ஹோட்டலில் பணிப்பெண்ணாக வேலைக்கு சேர்ந்தேன். சுரேஷ் பாபு அவரிடம் தனியாக பேச வேண்டும் என கூறி விடுதிக்கு அழைத்துச் சென்று பாலியல் தேவையை பயன்படுத்தி கொண்டார். மாலை இருவரும் பிரியாணி சாப்பிட்டுவிட்டு அதன் பின் இரவு 7:30 மணிக்கு விடுதியிலிருந்து நான் புறப்பட்டேன் என்றும் கூறியிருக்கிறார். இதையடுத்து பெண்ணுடன் உல்லாசமாக இருந்தபோது சுரேஷ் பாபு இறந்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்று தற்போது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள்.